அவர்கள் பேசி முடிந்த பின்பு திரு பெனடிக்ட் பாலன் அவர்களிடம் படித்தவர்கள், அவருடன் சேர்ந்து அரசியல் வேலை பார்த்தவர்கள், அவரிடம் படித்தவர்கள் என்று பலரும் இங்கு இருக்கிறார்கள். அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எனவே இந்த மூன்று பேச்சாளர்களும் பேசி முடித்த பிற்பாடு நாங்கள் அதற்கான ஒரு ஒழுங்கை செய்து கொள்வோம். சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். முதற்கண் திரு பெனடிக்ட் பாலன் அவருடைய இந்த தொகுப்புக்கு வருகை தந்துள்ள வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் தமிழர் வகைத்துறை வள நிலையம் சார்பாக நான் வரவேற்றுக் கொண்டு, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய போராட்டங்களில் தங்கள் உணர்வை நீத்த போராளிகள் பொதுமக்களுக்காக எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌனம் செய்யுமாறு அன்போடு கூறுகிறேன். மிக முக்கியமாக இந்த மண்ணின் ஆதிக்குடிகளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளும் இந்த ஆதிக்குடிகளுக்கு நன்றியோடு அவர்களுடைய தொடர்ச்சியான நீதிக்கான போராட்டங்களில் நாங்கள் உணர்வு தோழமையுடன் அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை நல்குவோம் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்காக வருகை தந்திருக்கும் திரு கா. நமன் அவர்கள், பத்திரிகாசிரியர் தேவராஜ் அவர்கள், ஆய்வாளர் கலாநிதி மைதிலி அவர்களை நான் இங்கு வந்து அமரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய படைப்புகளை தொகுப்பாக்க வேண்டும் என்ற உந்துதலை எங்களுக்கு அளித்தவர் மறைந்த எழுத்தாளர் நந்தினி சேவியர் அவர்கள். அவருடைய உந்துதலால் தான் இந்த தொகுப்புக்கான வேலைகளை நாங்கள் செய்ய முனைப்பிருக்கிறோம். எனவே அவரையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுகூர்ந்து கொண்டு, அத்துடன் இன்னொரு தோழர் பத்திரிகையாளர் தனபாலசிங்கம் அவர்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் அவரும் இந்த தொகுப்புக்கான ஈடுபாட்டில் எங்களுக்கு ஒரு மிகுந்த ஒத்துழைப்பை நல்கியவர். இந்த தொகுப்பு உருவாக்கத்துக்கு மிக முக்கிய காரணங்களாக இருந்த தேசிய கலை இலக்கிய பேரவை இலங்கை அவர்கள் அவருடைய படைப்புகளை பல்வேறு தளங்களிலிருந்து தொகுத்து என்று சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய நாவல், சிறுகதைகள், குட்டிக்கதைகள், குறுநாவல்கள் இவ்வளவும் அடங்கியத்தான் இந்த தொகுப்பாக வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. இவருடைய படைப்புகள் வெவ்வேறு தளங்களில் வந்தவை. சஞ்சிகைகளில், பத்திரிகைகளில் மற்றும் அவருடைய தொகுப்பாக வந்த அவருடைய படைப்புகள் அனைத்தையும் தொகுத்துத்தான் இந்த புத்தகம் கிட்டத்தட்ட 760 பக்கங்கள் ஒரு பெரும் தொகுப்பாக வந்திருக்கிறது.
இந்த பணியை நாங்கள் தொடங்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய பளு என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய சுமைதான். என்று சொன்னால் அவருடைய படைப்புகள் ஒன்றாக இருக்கவில்லை, வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு, அதாவது குறிப்பாக இலங்கை சுவற்று திணைக்களம், அதாவது ஆர்கைவ்ஸ்களுக்கு போய் அங்கிருந்து திரட்டி, அப்புறம் அதை நாங்கள் இலத்திரனியல்படுத்தி, அதாவது தட்டச்சு செய்து, அப்புறம் அதனுடைய லே அவுட் செய்யப்பட்டு, அப்புறம் எழுத்துப்பிழைகள் பார்க்கப்பட்டு, அப்புறம் இந்தியாவுக்கு அனுப்பி அங்கிருந்து தான் இப்பொழுது புத்தகமாக எங்கள் கைவசம் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட உழைப்பு இந்த நூலில் இருக்கிறது. திரு பெனடிக்ட் பாலன் அவர்கள் அறிந்தவர்கள் பலர் இங்கு இருக்கிறீர்கள். ஒரு ஆசிரியராக தனது சேவையை தொடங்கியவர். 1964ஆம் ஆண்டு மலையகத்தில் அவர் ஆசிரியராக கடமையாற்றியவர். அந்த காலத்திலேயே அவர் மார்க்சிய தத்துவங்களால் ஈர்க்கப்பட்டு மார்க்சிய இயக்கங்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டவர். அந்த மார்க்சிய இயக்கத்தினுடைய தினால் அவர் ஒரு நல்ல ஒரு பண்பாளனாக, நல்ல ஒரு ஆசிரியனாக, ஒரு மக்கள் சேவகனாக அவர் தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். அவரை அறிந்தவர்கள், அவரால் ஊக்குவிக்கப்பட்டவர்கள், அவரால் பயிற்றுவிடப்பட்ட மாணவர்கள் என்று பலரும் இருக்கிறார்கள். அவர்களோடு கதைத்த பொழுது அவர்கள் விதைந்து வைத்த விஷயம் இதுதான். இனிமையான மனிதர், பழகுவதற்கு இனிமையானவர், எல்லாரிடமும் மிகவும் இறங்கி, அதாவது ஏற்ற தாழ்வு அற்ற நிலையில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாண்பினன் என்று சொல்லி அனைவரும் அவரை பற்றி புகழ்ந்துரைத்ததை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகம் வந்துவிட்டது, இது சம்பந்தமான வெளியீடு நடக்கப் போவது என்று நாங்கள் இணையத்துக்கூடாக வெளியிட்ட பொழுது என்னுடன் பலரும் தொடர்பு கொண்டு கதைத்தார்கள். அவர்கள் நான் பல பேர் எனக்கு முகம் தெரியாதவர்கள், அறியாதவர்கள். அவர்கள் அனைவருமே சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அவருடைய குணங்களையும் அவருடைய மாண்பு, அவருடைய பண்புகளை பற்றித்தான் அவர்கள் அதில் கதைத்து கொண்டார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஒரு மிகப்பெரிய வேலையைத்தான் செய்திருக்கிறோம் என்ற ஒரு திருப்தி எங்களுக்கு ஏற்பட்டது. ஒரு வெறுமனவே சித்தாந்த ரீதியாக தன்னை இருக்காமல் தன்னுடைய வாழ்வை வந்து அதற்கு அமைய வாழ்ந்திருக்கிறார். அவர் நல்ல மாணாக்கரை உருவாக்கி இருக்கிறார். மாணவர்களை தேடி சென்று கல்வியை ஊட்ட வேண்டும் என்று சொல்லி திரிந்திருக்கிறார். மலையகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து அப்படியான வேலைகளை செய்திருக்கிறார். மாணவர்களை தேடி போய் மாணவர்களுடைய பெற்றோருடன் கதைத்து அவர்களை பள்ளிக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு கல்வி ஊட்டியிருக்கிறார். அப்படி மிகுந்த ஒரு மிக நல்ல ஒரு பண்பாளர். எனவே அவருடைய படைப்பை நாங்கள் நூலாக்குவதில் உண்மையிலே நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். இது தேடகத்தினுடைய பதிப்பகத்தினூடாக வெளிவருகிறது. தேடகத்தில் ஏற்கனவே வாய சேவாளனுடைய கவிதை தொகுப்பு, சேரனுடைய கவிதை தொகுப்பு, ஒரு நாடக நூல் மற்றும் சே ஜோ கதிராமனுடைய படைப்பு, இப்பொழுது பெனடிக்ட் பாலனுடைய ஒரு படைப்புகளை அவர்கள். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மிக முக்கியமான எழுத்தாளர், அவரை எழுத்தாளர் என்று சொல்லலாம், நாடகர் என்று சொல்லலாம், கவிஞர் என்று சொல்லலாம். அவருடைய பத்திரிகை ஆசிரியர் திரு கா. நவம் அவர்கள், அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையினுடைய தொகுப்பாளராக இருந்த திரு தேவராஜ் அவர்கள். அவர் மிக முக்கியமான காலகட்டங்களில் இலங்கையில் பத்திரிகை துறையில் பயணித்தவர். மிக சிக்கலான காலங்கள் என்று சொல்வது உயிராபத்து நிறைந்த காலங்களிலும் அவர் இலங்கையில் இருந்து வேலை செய்தவர். அவரும் இங்கு உரையாற்ற வந்திருக்கின்றார். அதோடு எங்கள் மத்தியில் இருக்கும் ஆய்வாளர், இலக்கிய ஆய்வாளர், அவரும் இன்று எங்களோடு பேச வந்திருக்கின்றார். மிக முக்கியமாக பெனடிக்ட் பாலனுடைய மகன் திரு அமரதீபன் அவர்கள் யூகேயிலிருந்து வந்திருக்கிறார். மற்றும் அவருடைய உறவினர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறீர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவரையும் நான் மீண்டும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த தொகுப்பு குறித்து கொஞ்சம் ஆழமாக பேசுவதற்கு இந்த மூவர் இருக்கிறார்கள். எனவே முதலாக நான் கவிஞரும் நாடக ஆசிரியர், நாடகர், எழுத்தாளர், சஞ்சிகை ஆசிரியர் திரு கா. நவம் அவர்களை நான் முதலில் பேச அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பெருந்தொகையாக வந்திருக்கிறத பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது. காரணம், மிக முக்கியமான படைப்பாளி ஒருவருக்கு நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்வுக்கு கணிசமான ஆட்கள் வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்தது. அது ஓரளவுக்கு நிறைவேறி இருப்பது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இங்கு தலைமை தாங்கிய ஜெயகரன், பத்திரிகை ஆசிரியர் சகோதரி மைதிலி எல்லாருக்கும் மற்றும் சபையில் வந்திருக்க எல்லாருக்கும் முதல் நான் என்னுடைய வணக்கம். சிறந்த கலைப்படைப்பு என்பது தன்னுள்ளேயே தர நிர்ணயத்தன்மை கொண்ட ஒன்று. அது வாழ்க்கையின் அடிப்படை உண்மைகளை அள்ளி கொண்டு வரும் தன்மையது. உயிரோட்டம் மிக்க சக்தியாக வெளிப்பட செய்கிறது. அது நம்மை அலைக்கழிக்கின்றது, ஆட்கொள்ளுகின்றது. அத்தகைய ஆற்றல்களை கொண்ட சிறந்த கலை படைப்புகளாக தமது சிறுகதைகளை எமக்கு ஆக்கி அளித்து சென்றிருப்பவர் அவர் பெனடிக்ட் பாலன் அவர்கள்.
சக மானுடர்கள் மீது அதிகார பலம் மிக்கவர்களால் பச்சை பச்சையாக பட்டவர்த்தனமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் வதைகள், வன்முறைகள், கொலைகள், கொடுமைகள், அவலங்கள், அநீதிகள், அவமதிப்புகள், உரிமை மீறல்கள் என்பனவே பெரும்பாலும் இத்திரட்டில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளின் கருவூலங்களாகும். இவற்றுள் சில கதைகளை அவ்வப்போது அவை வெளிவந்த தருணங்களில் ஏற்கனவே படித்த ஞாபகம் எனக்கு உண்டு. இருப்பினும் அவை உட்பட 25 கதைகள் அனைத்தையும் இப்போது ஒன்றிணைத்து படிக்கும் போது கிடைக்கும் வாசிப்பு அனுபவமும் அதனால் கிட்டிய பார்வை விகசிப்பும் எனக்குள் கிளக்கும் உணர்வுகள் அற்புதமானவை. அந்த வகையில் அண்மையில் நான் படித்த நூல்களில் என்னை வெகுவாக அலைக்கழித்து ஆட்கொண்ட இப்புனைவு இலக்கியம் குறித்து எனது மனக்கருத்தினை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பினையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த வாய்ப்பினை வழங்கியவர்களுக்கு முதற்கண் மிக்க நன்றி. இத்தொகுதியின் முதல் படைப்பாக இடம்பெற்றிருப்பது விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக எனும் சிறுகதையாகும். இதே பெயருடன் 18 சிறுகதைகளை தாங்கி ஏற்கனவே வெளிவந்த ஒரு சிறுகதை தொகுதிக்கு 1995 இலங்கை சாகித்ய மண்டல பரிசு கிடைத்திருந்தது என்னும் தகவலையும் இத்தருணத்தில் குறிப்பிடுதல் அவசியம் என நான் கருதுகின்றேன். உலக மக்கள் துன்பங்களில் இருந்து ஈடேற வழிகண்டு அவர்களுக்காக தன்னை பரித்தியாகம் செய்து கொண்ட மனுக்குலத்தின் இரட்சகரான இயேசுபிரான் மனிதனாக பிறக்கப் போகின்ற தினத்துக்கு முன்னரான ஒரு மாலை பொழுதில் பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்கென்று தனது 2 பெண் குழந்தைகளுடன் யாழ்நகரின் பெரிய கோயிலை நோக்கி செல்லும் ரீட்டாவின் கதைதான் விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக எனும் இச்சிறு கதையாகும். நிறத்தில் அவள் கருப்பி, ஆனாலும் அழகான கருப்பி. அவளது கண்களின் பார்வையில் உலகம் சுழலும். அவளது அழகில் எவரும் ஏற்றுக்கொள்ளும் ஒருவித புனிதமும் உண்டு. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கும் போது எவனும் அவளுடன் விபச்சாரம் கட்டிக்கொண்டதற்கு ஒப்பாவான் என்று இயேசுநாதர் சொன்ன வாசகம் அவளுக்கு மனப்பாடம். ஆனால் அவளது வாழ்க்கை அனுபவத்தில் இயேசுவின் வாசகத்திற்கு ஆதரவான மனதுடையவன் எவனுமே இல்லை. எவனையும் அவள் காணவே இல்லை. வாலிபர்கள் உட்பட நகரின் பெரிய மனிதர்கள் என கூறுபவர்களின் நிறை எவ்வளவு என்று ரீட்டாவுக்கு நன்றாக தெரியும். டேசி, மரியா எனும் இரு குஞ்சுகளின் நல்வாழ்வுகளுக்கென்று ரீட்டா தன் உடலை விலை பேசி வாழ்ந்து வருகின்ற போதிலும், தேவனே, ரீட்டாவின் வாழ்வு எங்களுக்கு வேண்டாம், ரீட்டாவின் வாழ்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என அதன் பொருள் விளங்காத அப்பாலகர்களை அல்லும் பகலும் இதய சுத்தியோடு செபிக்கச் சொல்லிக் கொடுத்து வளர்த்து வருகின்றாள் ரீட்டா. பாவ சங்கீர்த்தன தட்டியில் அமர்ந்திருக்கும் குருவானவரின் நீண்ட நேர பிரியத்தனத்தின் பின்னர் கண்ணீர் ஆறாக பெருகியோட, கைகால்கள் பதறி நடுங்க, முகம் குப்புற விழுந்து கிடந்து அழுதபடி தனது பாவங்களை அவள் ஒப்புவிக்கின்றாள். நான் இந்த பாவத்தை முழு மனதோடும் செய்வதில்லை. இந்த பாவத்தை கட்டிக்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நான் வெந்து சாகின்றேன். மற்றவர்கள் என்னை அருவருப்போடு பார்க்கும்போது எரிந்து செத்து கொண்டிருக்கின்றேன் சுவாமி என்று கூறி விம்மி பொறுமி அழுகின்றாள் அவள். குருவானவர் அதீத சிரத்தை எடுத்து அவளுக்கு வழங்கிய ஆறுதல்களும் புத்திமதிகளும் பயனளித்தனவா, அல்லது தம்மை செய்யுமாறு தவறுகள் முன்வந்து தவம் கிடக்கின்றனவே என்று அவள் தவிக்கின்றாளா, அல்லது தனது பாவங்கள் தவறுகளை கழுவி தூய்மை அடைகின்றாளா, அல்லது ஆண்டவன் அவளை மன்னித்து ஆசீர்வதிக்கின்றாரா போன்ற வினாக்களுக்கு இந்த நூலை வாங்கி படித்து விடைகாணும் பொறுப்பை வாசகர்களாகிய உங்களிடமே நான் விட்டுவிடுகின்றேன். இதனையொத்த இரு கதைகளில் ஒன்றான தேயிலை பூ, ஏழ்மையின் நிர்பந்தம் காரணமாக சோரம் போகும் கருப்பாய் என்ற மலையக தோட்ட தொழிலாளியின் சோக கதை. கண்டி லேக்கை சுற்றியுள்ள வீதிகளில் மைமல் பொழுதுகளில் உடலை விற்று பிழைக்கும் சுமித்திராவையும் அவளது அக்காவையும் மையம் கொண்டு சுழலும் நமது சகோதரிகள் என்னும் பிறிதொரு கதை போன்றனவும் இத்திரட்டில் காணப்படுகின்றன. ஒழுக்கம், கற்பு என்றெல்லாம் கட்டுப்பாடுகள் விதிக்கும் இச்சமுதாய அமைப்பே அதற்கு மாறாக ஏழை எளியதுகள் வழிதவறி வாழும் சூழ்நிலையை உருவாக்குகின்றது எனும் அப்பட்டமான உண்மையை மனதில் ஓங்கி அறையும் கதைகள் இவை. ஆயினும் இது சார்ந்த பிறிதொரு விடயத்தையும் இங்கு நான் குறிப்பிட்டு சொல்லியாக வேண்டும். தமிழ் சிறுகதையின் பிதாமகர் என இன்று வரை மதிக்கப்பட்டு போற்றப்பட்டு வரும் புதுமை பித்தன் கடந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பொன்னகரம், சாப விமோசனம் போன்ற கதைகளையும் அவையொத்த வேறு சில கதைகளையும் எழுதி ஏகப்பட்ட எதிர்ப்பையும் சலசலப்பையும் அதேவேளை அளப்பரிய பாராட்டுக்களையும் பெற்றிருந்தார். என்னை பொறுத்தவரையில் புதுமைப்பித்தன் எழுதிய அக்கதைகளை விட பெனடிக்ட் பாலன் எழுதிய இக்கதைகள் குடும்பத்தின் பசி.